கட்டுங்கட்டு.
சபரிமலைக்கு.
கட்டுங்கட்டு.
சபரிமலைக்கு. ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
போவோம் போவோம்.
சபரிமலைக்கு.
போவோம் போவோம்.
சபரிமலைக்கு.
எப்ப போவோம்?
எப்ப போவோம்?
எப்ப போவோம்?
எப்ப போவோம்?
சாமி மாறே.
ஐயப்ப மாறே.
ஐயப்ப மாறே.
சாமி மாறே.
ஐயப்ப மாறே.
சாமி மாறே.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
வரணம் அப்பா.
ஐயப்பா.
வந்தோம் அப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
என் குருதேவா.
ஐயப்பா.
தூக்கி விட ஐயா.
ஏத்தி விட ஐயா.
தூக்கி விட ஐயா.
ஏத்தி விட ஐயா.
ஏற்றி விட ஐயா.
தூக்கி விட ஐயா.
சாமி அப்படியே கூப்பிட்டு போய் அந்த இது துண்டு கட்டி அவங்க போட்டு சாமி அவர் பண்ணிக்கலாம். சாமி.
ஐயப்போ.
சாமி.
ஐயப்போ.
சாமி. ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம்.
ஐயப்பா.
அப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
கானகவாசா.
ஐயப்பா.
என் குருதேவா.
ஐயப்பா.
ஏழைப்பங்காளா.
ஐயப்பா.
வில்லாளி வீரா.
ஐயப்பா.
வீரமணிகண்டா.
ஐயப்பா.
போவோம் போவோம்.
சபரிமலைக்கு.
போவோம் போவோம்.
சபரிமலைக்கு.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண?
சாமியை காண.
சாமாரி.
சாமி மாறு.
பகவான் மாறி.
பகவதி மாறு.
பகவான் மாறி.
பகவதி மாறு.
பகவதி மாறி.
பகவான் மாறு.
தேவன் மாறி.
தேவி மாறு.
தேவன் மாறி.
தேவி மாறு.
ஈஸ்வரன் மாறி.
ஈஸ்வரி மாறு.
சாமி அப்பா. சாமி மனுஷன் எடுத்துருந்தது.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
ஈஸ்வரன் சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
சுவாமி அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
வரணம் அப்பா.
ஐயப்பா.
வந்தோம் அப்பா.
ஐயப்பா.
சாமிக்கு மாமி சாமிக்கு சாமி சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவானே.
பகவதியே.
பகவதியே.
பகவானே.
பகவதியே.
பகவானே.
சுவாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
வரணம் அப்பா.
ஐயப்பா.
வந்தோம் அப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
கானகவாசா.
ஐயப்பா.
என் குருதேவா.
ஐயப்பா.
ஏழைப்பங்காளா.
ஐயப்பா.
வில்லாளி வீரா.
ஐயப்பா.
வீரமணிகண்டா.
ஐயப்பா.
போவோம் போவோம்.
சபரிமலைக்கு.
போவோம் போவோம்.
சபரிமலைக்கு.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண?
சாமியை காண.
சாமியை கண்டா.
கோஷம் கிட்டும்.
சாமியை கண்டா.
கோஷம் கிட்டும்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
சாமி மாறு.
ஐயப்ப மாறு.
ஐயப்ப மாறு.
சாமி மாறு.
ஐயப்ப மாறு.
சாமி மாறு.
பகவான் மாறு.
பகவதி மாறு.
பகவதி மாறு.
பகவான் மாறு.
தேவன் மாறு.
தேவி மாறு.
ஈஸ்வரன் மாறு.
ஈஸ்வரி மாறு.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
வந்தோம் அப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
கானகவாசா.
என் குருதேவா.
ஐயப்பா.
ஏழை பங்காளா.
ஐயப்பா.
சுவாமி.
ஐயப்போ.
சுவாமி.
ஐயப்போ.
சாமி.
ஐயப்போ.
சாமி.
ஐயப்போ.
போவோம் போவோம்.
சபரிமலைக்கு.
போவோம் போவோம்.
சபரிமலைக்கு.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண?
சாமியை காண.
சாமியை கண்டா.
மோட்சம் கிட்டும்.
சாமியை கண்டா.
மோட்சம் கிட்டும்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
சாமி மாறே.
ஐயப்ப மாறு.
ஐயப்ப மாறே.
சாமி மாறு.
ஐயப்ப மாறே.
சாமி மாறு.
தேவன் மாறே.
தேவி மாறு.
தேவன் மாறே.
தேவி மாறு.
ஈஸ்வரன் மாறே.
ஈஸ்வரி மாறு.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
வரணம் அப்பா.
ஐயப்பா.
வந்தோம் அப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
கானகவாசா.
ஐயப்பா.
என் குருதேவா.
ஐயப்பா.
தூக்கி விட ஐயா.
ஏற்றி விடையா.
ஏற்றி விட ஐயா.
தூக்கி விடையா.
ஏற்றி விட ஐயா.
தூக்கி விடையா.
குண்டும் குழியா.
கண்ணுக்கு வெளிச்சம்.
குண்டும் குழியா.
கண்ணுக்கு வெளிச்சம்.
கல்லும் முள்ளா.
காலுக்கு மெத்தை.
கல்லும் முள்ளா.
காலுக்கு மெத்தை.
சாமி.
ஐயப்போ.
வலம்புரி சாமிக்கு இருமுடி கட்டுறதா ஒன்றா காணிக்கை.